ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, நீ எதை நினைத்தும் பயப்படாதே. உன் வாழ்க்கையில் நீ எதை பெரிதாக நினைக்கின்றாயோ அதனை நீ இழக்கப் போகிறாய். அவசரப்படாதே, முழுமையாக கேள். உன்னுடைய கவலைகளையும் கஷ்டங்களையும் வருத்தங்களையும் பிரச்சனைகளையும் தான் நீ பெரிதாக நினைத்து கொண்டு தினமும் கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய். அதனால்தான் எனது அருளால் உனக்கு தேவையில்லை. என் அத்தனை விஷயங்களையும் இழக்க வைக்கப் போகிறேன். அதன் பிறகு அதன் பிறகாச்சும் விஷயங்களை அனைத்தையும் அத்தனையும் சுலபமாக பெற முடியும். என் குழந்தையே, உனக் உனக்கான சந்தோஷத்தையும் நீயே நிம்மதியையும் தேவையான பண வரவையும் எதிர்பார்க்க வேலையையும் சந்தோஷத்தோடும் பெரும் காலம் வந்துவிட்டது. உன்னை காயப்படுத்தும் உறவுகளை நினைத்து நீ வருந்திக் கொண்டிருக்காதே. அந்த காயங்கள் அனைத்திற்கும் மருந்தாய் உன் அம்மா நான் இருக்கும் பொழுது நீ எதற்காக கலங்கிறாய்? ஒவ்வொரு முறையும் சோதனைகளும் வேதனைகளும் உன்னை தீண்டும் போதெல்லாம் மனதிற்குள் ஏதோ ஒரே ஒரு விஷயத்தை அழுத்தமாக நினைவில் வைத்துக்கொள். அம்மா எனக்கு துணையாக இருக்கிறாய். எனது அத்தனை கஷ்டங்களை சோதனைகளையும் தாண்டி வந்து நான் நிம்மதியாக வாழ்வேன் என்று சொல்லிக்கொண்டே இரு. நிச்சயம் இதனை நீ சொல்ல சொல்ல அந்த அற்புதம் வாழ்க்கையில் நிச்சயமாக நிகழ்ந்தே தீரும். அதை நானே உனக்கு செய்து கொடுப்பேன். உன்னிடம் என்ன இருக்கிறது என்று பார்ப்பதை விட என்ன இல்லை என்பதை ஆராய்ந்து பார்த்து அதை பற்றி கேலி பேசும் மனிதர்களை உள்ளம் உலகம் இது. அதனால் யார் என்ன சொன்னாலும் வருத்தப்படாதே. மற்றவர்களை அக்கறையும் மற்றவர்களை நீ எதிர்பார்ப்பதை விட அது காட்டிலும் உலகமே முக்கியதாக இருப்பார்கள். என் குழந்தையே, உனக்கான சோதனைகள் எல்லாம் உன் மனதை குழப்புவதற்காகவும் உன் தைரியத்தை குறைப்பதற்காகவும் கொடுக்கப்படுவதில்லை. உனக்கு மன தைரியத்தை வர வைப்பதற்காக மட்டுமே நீ அனைத்து சோதனைகளையும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய். கூடிய விரைவில் எல்லா நன்மைகள் முடிந்து உனக்கான நல்ல விஷயங்களை நீ சுலபமாக உன்னிடம் வந்து சேரும். ஏனென்றால் இந்த அத்தனை சோதனைகளையும் உனக்கு கொடுப்பது உன் வராகி அம்மா நான் அல்லவா? உனக்கு சோதனைகள் வரும் காலத்தில் மன உறுதியும் பொறுமையும் ஒரு பொழுதும் கைவிட்டு விடக்கூடாது. அந்த வானத்தை எவ்வளவு கருமைகள் சூழ்ந்தாலும் சரி, இப்பொழுது ஒளிந்து கொண்டிருக்கும் அந்த சூரியனை மறைக்க முடியுமா? முடியாதுதானே. இந்த இதைதான் உனக்கான சோதனைகள் எவ்வளவுதான் வந்தாலும் நீ மூழ்கி விடாமல் அதிலிருந்து போராடி வெளியே வர வேண்டும். அதன் மூலமாக உன் வாழ்க்கை பிரகாசமாக உன்னை சுற்றி இருக்கும். உனது குடும்பமும் அதனால் பயன்பெறும். அம்மா, எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு சோதனையை கொடுக்கிறீர்கள் என்று புலம்பி ஒரு சாதாரண மாதத்திற்கு கோடை காலமும் வசந்த காலமும் நாம் கொடுத்தது போல என் அழகு குழந்தையான என் குழந்தையே, உன் வாழ்க்கையில் நல்ல கஷ்ட காலம் உனக்கு வந்திருக்கிறது. கவலையில் இருக்கும் பொழுது அந்த கடிகாரத்தை மட்டும் பார்.
என்ன நடந்தாலும் எதையும் கண்டு கொள்ளாமல் அது எப்படி தனது வேலையை பார்த்து கொண்டு நகர்ந்து போய் கொண்டிருக்கிறதோ அதே போல நானும் உன்னை பின்தொடர்ந்து வந்து கொண்டே இருப்பேன். எப்பொழுதும் உனக்கு துணையாக நானே உன் வாழ்க்கையில் வந்து கொண்டிருப்பேன். எப்பொழுது என்ன நடக்குமோ என்று ஒரு வித பயத்தோடு நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். இனி அப்படி இருக்காது. என்ன நடந்தாலும் சரி, எல்லாம் சரியாகும். எது நடந்தாலும் நமக்கு நல்லபடியாகத்தான் நடக்கும் என்று தைரியமாக துணிந்து உன்னுடைய வாழ்க்கையை நீ வாழ ஆரம்பி. உனக்கு மன உறுதி கிடைத்துவிடும் என்று தானே அர்த்தம். என் ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக உனக்கு இறங்கிவிட்டது என்று அர்த்தம். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஆசீர்வாதத்தை உனக்கு கொடுப்பதற்காக இப்பொழுது உன்னை என்னை நோக்கி கூப்பிடுகிறேன். கோடை விரைவிலேயே என்னை தொட்டு தொட்டு வணங்கி உன் கரங்களை நீ எதிர்பார்த்த நலனை சந்தோஷப்படுத்துவேன். உனக்கான வெற்றி பெறும் காலம் வந்துவிட்டது. எல்லாவற்றையும் உன்னால் சாதிக்க முடியும் என்பதை நீ ஒரு பொழுதும் மறக்காதே. உன்னால் முடியாதது ஒன்று எதுவும் இல்லை. உன்னால் முடியாதது என்றால் அது யாராலும் அழகாகத்தான் இருக்குமே. அதே நேரத்தில் மற்றவர்கள் யாராவது ஒரு செயலை செய்கிறார்கள் என்றால் அதுவும் நிச்சயம் உன்னால் செய்யக்கூடியதாகத்தான் இருக்கும். என் குழந்தையே, அந்த அளவிற்கு திறமையும் தகுதியும் உனக்குள் இருக்கின்றது. நான் பலமுறை உன்னிடம் கேட்கும் போதெல்லாம் நீ என் மீது வைக்கும் நம்பிக்கையானது சில நேரங்களில் காணாமல் போய்விடுகின்றது. உனக்கான விஷயங்கள் தவறாக நடக்கும் பொழுது நீ என் மீது வைத்திருக்கும் நம்பிக்கையே தெரிந்து குறைத்துக் கொள்கிறாய். ஆனால் அது உன்னுடைய தவறு என்று நான் சொல்லவில்லை. நீ கோபப்படும் போதும் சரி, குழப்பமடையும் போதும் சரி, உன்னையே மறக்கும் அளவிற்கு நீ உன்னை நினைத்து வைத்திருக்கிறாய். நீ என்னை மட்டும் எப்படி நினைத்திருக்க முடியும்? அதற்காகத்தான் இப்பொழுது உன்னை என் அருகில் கூப்பிடுகிறேன். எதை பற்றியும் யோசிக்காமல் உன்னுடைய தடைகளை தாண்டி வெற்றி பெறுவாய் என்ற நம்பிக்கையோடு என்னை நோக்கி ஓடிவா. உனக்கு இருக்கும் அத்தனை தடங்கல்களையும் விலக்கி உனக்கு நிம்மதியை கொடுத்து உன்னுடைய கனவுகளை நிஜமாக்கத்தான் நானும் ஆசைப்பட்டு கொண்டிருக்கின்றேன் என் குழந்தையே. ஆனால் பல சமயங்களில் உன்னுடைய நம்பிக்கையானது ஊசலாடி கொண்டே இருப்பதனால் தான் நான் உனக்கு கொடுக்க வரும் விஷயங்களை உன்னால் பெற முடிவதில்லை. கோபப்படுபவர்கள் அனைவரும் கெட்டவர்களும் கிடையாது. பொறுமையாக அமைதியாக இருப்பவர்கள் அனைவரும் நல்லவர்கள் என்று நான் சொல்வதில்லை. என் குழந்தையே, என்னத்தான் உன் பக்கம் நியாயம் இருந்தாலும், நீ சொல்வது சரியாகவே இருந்தாலும் கூட உன்னுடைய கோபத்தால் நீயே உனக்கு எதிரியாக மாறிவிடுகிறாய். கோபத்தில் எடுக்கும் அவசர முடிவுகளும் செய்யும் சில செயல்கள் தான் பல பேருடைய மனக்கவலைகளுக்கு காரணமாக மாறிவிடுகிறது. என் குழந்தையே, காலமும் சூழ்நிலையும் உன்னை கோபம் வர செய்தாலும் அந்த நேரத்தில் ஒரு நொடி என்னை மனதில் நினைத்து கொண்டால் உன்னுடைய கோபத்தை அப்படியே ஒரு அம்மா நான் அமைதியாக ஜெயிக்க வைப்பேன். நீ அந்த ஒரு நொடி மட்டும் உன்னுடைய கோபத்தை குறைத்து கொண்டு அமைதியாக என் நாமத்தை சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும்.
என்னத்தான் வேதனை நீ செய்தாலும் உன் அம்மா எப்பொழுதும் உனக்கு துணையாகத்தான் இருப்பேன். புரிந்து கொள், நிதானம் செய். என்ன நடந்தாலும் நிதானத்தோடு அந்த விஷயத்தை எதிர்கொள்ள வேண்டும். உனக்கான விஷயங்கள் சுலபமாக நடந்து முடியும். வெற்றிகரமாக எல்லா விஷயங்களையும் உன்னுடைய மனம் போல் நானே உனக்கு உன்னுடன் துணையாக நடத்தி வைப்பேன். என் இனி எதை நினைத்தும் வருந்தாதே. உன்னை நான் கூப்பிட்டு விட்டேன் அல்லவா? இனி நீ விரைந்த என்னோட வந்துவிடு. நான் உன் இல்லத்தில் உனக்கு துணையாக எப்பொழுதும் இருப்பேன். நான் இன்று உன்னை தேடி வந்ததற்கு காரணமே அதுதான். காத்திருந்த ஒரு விஷயத்தை உன் கைகளில் கொடுத்து நீ சந்தோஷப்படுவதை பார்க்கத்தான் நான் இன்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன். உன் வாழ்க்கையில் கஷ்டங்களும் துயரங்களும் துன்பங்களும் சேர்த்து இனி மகிழ்ச்சியாக வாழப்போகிறாய். கூடிய விரைவில் நீ விரும்பிய நபருடன் உனக்கு திருமணம், எதிர்பார்த்த மன வாழ்க்கையும் குழந்தை பாக்கியமும் பெற்று விரும்பியபடியே சொந்த வீடு கட்டும் வாய்ப்பு உனக்கு கிடைக்கப் போகின்றது. சீரும் சிறப்புமாக மகிழ்ச்சியாக உன்னை ஏளனமாக பார்த்தவர்கள் முன்பு நீ சந்தோஷமாக வாழ்வாங்கு வாழ் வாழ்வாய். எப்பொழுதும் உனக்கு துணையாக உன்னுடனே உன் அம்மா நான் வருவேன். இனி நீ எதை நினைக்கும் நினைத்தும் கலங்காதே. உன் வாழ்க்கையில் இனி தொட்டதெல்லாம் வெற்றிதான். எல்லாம் நல்லதாகவே நடக்கும். இனி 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 நீதான் கேட்டு முடிவெடுத்து கொள்ள வேண்டும். இனி எல்லாம் ஜெயமாகத்தான் அமையும். நல்லா நல்லதாகவே நடக்கும். என் குழந்தையே, எவ்வளவு துன்பங்கள் இருந்தாலும் சரி, எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, எல்லாவற்றையும் இன்று இரவோடு இரவாக நல்ல ஒரு முடிவுக்கு கொண்டு வரப்போகிறேன். உன் அம்மா உனக்கு நிரந்தரமான வெளிச்சமாக இருக்கப் போகிறேன். இந்த காலமானது உன்னுடைய வாழ்க்கையில் சந்தோஷத்திற்கு தொடர்புடைய காலமாக இருக்கும். உனக்கான நல்லதை இன்று தொடர்ந்து நடக்கும். நீ நன்மைகளை செய்ய முயலும் போது யாருமே உனக்கு துணையில்லாமல் தனித்து விடுவது போல உன்னை வேறு உன்னை உணர்ந்து கொண்டிருக்கலாம். அது வேறொன்றும் இல்லை, உன்னிடம் புரிந்து கொண்டது நல்ல எண்ணம் கொண்டவர்கள் இல்லாததால் தான் உன்னை விட்டு விலகிச் செல்கிறார்கள். இதன் மூலமாக இன்னும் சிறப்பான சந்தோஷமான வாழ்க்கையை வாழப்போகிறாய். உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கப் போகும்போது நல்ல நிகழ்வுகளையும் இனி நீ சந்தோஷமாக அனுபவித்து வாழப்போகிறாய். இதற்கு முன்னால் எதையெல்லாம் மனத மனதையும் வழிகளையும் கொடுத்து இப்பொழுது உன்னை பாதுகாப்பாகவே விட்டு விலகுவதைக் கண்டு நீ ஆச்சரியப்படப் போகிறாய். இது எல்லாவற்றுக்கும் காரணமாக இருக்கும் உன் வராகியானவள் நான் இந்த நல்ல நாளில் உனக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய மகிழ்ச்சியான செய்தியை உன்னோடு கொண்டு வந்து சேர்க்கப் போகிறேன். அதனை கேட்ட பிறகு உன்னுடைய சோகமும் கண்ணீரும் எல்லாம் மறந்து போய்விடும். காலம் அனைத்தையும் மாற்றும் என்று நான் சொன்னேன் அல்லவா? நீ கலங்காமல் இரு. நடக்கும் சின்ன சின்ன விஷயங்களை எல்லாம் பிரச்சனையாக நினைத்து வருந்தாதே. எல்லாவற்றையும் நன்மைக்கே என்று நினைத்து நீ நடந்து கொண்டே போனால் இனியும் உன் வாழ்க்கையில் சந்தோஷமாக வாழலாம். உன் குடும்பத்தை அமைதியாக வழிநடத்தி செல்ல வேண்டும் என்று தானே நீ ஆசைப்படுகிறாய்.
நீ இதற்கு முன் பிறந்த ஜென்மத்திலிருந்து எனக்கும் என்னை வணங்கி கொண்டிருப்பதை நீ அறிய மாட்டாய். ஆனால் உன் வராகி அம்மா நான் அறிவேன். இந்த பிறவியில் உன்னுடன் சேர்ந்து கொண்ட சில எதிர்மறை எண்ணங்களும் எதிர்மறை எண்ணம் கொண்ட ஆட்களும் உன்னை சுற்றி இருப்பதால் தான் சில காலமாக நீ என்னை நினைப்பதே மறந்திருப்பாய். இப்பொழுது எல்லாம் மாறிப்போய் மீண்டும் என்னை நோக்கி நீ வந்து விட்டாய் அல்லவா? இனி உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் மகிழ்ச்சியான செய்திகளையும் கொண்டு வந்து சேர்க்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. பிரச்சனைகளும் எல்லாம் முடிவுக்கு வந்துவிடும். நாளை முதல் நீ நிம்மதியான வாழ்க்கையை வாழப்போகிறாய். இதுவரை உன் மனதை கஷ்டப்படுத்தி உன்னை அழ வைத்து பார்த்தவர்கள் எல்லாம் கூடிய விரைவிலேயே தன் தவறை உணர்ந்து உன்னிடம் மன்னிப்பு கேட்டு உன்னையே வந்து சேரப்போகிறார்கள் அவர்கள். அதுவரை சற்று பொறுமையாக காத்திரு, எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.